இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இளைப்படைவதில்லை, அவர் சோர்ந்து போவதும் இல்லை. ஓ ஹல்லேலூயா. அவர் அமைதியா இருப்பதும் இல்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் வந்து இளைப்படையாமல், தூங்காமல், உறங்காமல் நமக்காக காரியங்களை செய்கிறவர். அவர் ஒரு நிமிஷத்தை கூட ஆண்டவர் வேஸ்ட் பண்றதே இல்லை. ஆமென். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாமும் அப்படித்தான். இனி உங்களுடைய வாயிலிருந்து எந்த இடத்துலையும் அந்த சிலருக்கு வந்து ஒரு நாள் ஒரு 10 டைம் சும்மான்னு சொல்லுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு கணக்கு நாளைக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு பாருங்களேன். இந்த ப்ரேயர் முடிச்சுட்டு போயிட்டு நான் ஒரு நாளில் சுமாரில் எத்தனை டைம் சும்மா இருக்கேன் அப்படின்னு. சிலர் வந்து ஃபோன் பண்ணால் சும்மான்னு வாங்க பாருங்களேன், அதுதான் ரொம்ப கொடுமை. ஏன் எது கூப்பிட்றீங்க, ஏதாவது விசேஷங்களா அப்படின்னா, இல்லைங்க சும்மா கூப்பிட்டேங்க. ஏங்க நீங்கள் சும்மா கூப்பிட்றதுக்கு நாங்கள் சும்மா இருக்கிறாங்களா? சும்மா கூப்பிட்டவங்க அப்படி. இந்த ஃபோனில் கூட என்ன பண்ணிடக்கூடாது, சும்மா தேவையில்லாமல் எதுக்குங்க பேசணும், தேவையில்லாமல் எதுக்கு அது சும்மா எதுக்கு கூப்பிடணும்? ஏதோ விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, நல்லா இருக்கீங்களா சரி அப்படின்னு பண்ணுனா பரவாயில்ல, சும்மா கூப்பிடுறது. ஆனால் நாளைக்கு நீங்கள் எண்ணிட்டு வரணும் கண்டிப்பாக. கண்டிப்பாக நாளைக்கு ப்ரேயருக்கு வரும்போது கேட்பேன், நீங்கள் எத்தனை டைம் சும்மா சொன்னீர்கள் அப்படின்னு கேட்கணும். நிறைய பேர் உண்மையை சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்களே மாறிக்கிங்க, நீங்களே மாறிக்கிங்க. ஆண்டவரே எனக்கு வந்து என்ன பிஸியாக்குங்க. நான் வந்து ஊழியத்தினுடைய ஆரம்பத்தில் ரொம்ப ஜெபிச்சது என்ன அப்படின்னா, இந்த பிஸிக்காக தான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே என்னை பிஸியாக்குங்க ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லாமல் இருக்கேன் ஆண்டவரே, அமைதியாக உட்காந்துருக்கேன். அன்னைக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊழியத்தினுடைய ஆரம்பத்தில் அந்த டைம் வந்து அவ்வளோ நேரம் இருக்கும். ஆனால் ஊழியமே எதுவுமே இருக்காது. விசுவாசிங்க அப்போ ஒரு 4 பேர் 5 பேர் வருவாங்க, 2 வீட்டுக்கு. அதுவும் அப்போவே வந்து அதிகமாக வீட்டுக்கெல்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப விரும்ப மாட்டேன். மாதத்துக்கு ஒரு டைம் தான் போவேன். எங்கே போகிறது அது தெரியாமல் ஆண்டவரே பிஸியாக்குங்க ஆண்டவரே, பிஸியாக்குங்க ஆண்டவரே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் பிஸி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 3 மணி நேரம் கர்த்தர் உங்களுடையதையும் சேர்த்து கொஞ்சம் கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. இந்த டைம் வேண்டான்றவங்க எல்லாம் கொஞ்சம் எனக்கு தள்ளி விடுங்க கொஞ்சம் அந்த பக்கமாக. அப்படியே ஆண்டவர் ஒரு வாய்ப்பு வச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதையும் கேட்டுருவோம். ஆண்டவரே 24 மணி நேரம் எனக்கு போதாது, இன்னும் ஒரு 4 மணி நேரம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு. சிலருக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை, அது வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா ஒன்றும் இல்லை. செய்கிறதற்கு நீங்கள் நினச்சிங்கன்னா 1000 இருக்குது, 1000 இருக்குது. அது உங்கள் மனசு தான் எதையும் செய்யாமல் உங்களை உட்கார வச்சிருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம ஜெபிச்சுட்டே போங்க. ஆண்டவரே நான் இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பலன் தாங்க, எனக்கு சுகம் தாங்க, எனக்கு ஆண்டவரே எப்படியாவது என்னை என்ன பண்ணுங்க அப்படின்னா வெளியே கொண்டு வரணும் ஆண்டவரே, என்னை பிஸியாக வச்சுக்கணும் ஆண்டவரே. நான் மரணம் அடைகிற வரைக்கும் ஓடிட்டே இருக்கணும், ஊழியம் செஞ்சுட்டே இருக்கணும், ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும் ஆண்டவரே. உமக்காக எதையாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்கணும். கையை உயர்த்தி திரும்ப கர்த்தர் சமூகத்தில் கேளுங்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. ஏசப்பா, ஏசப்பா, எங்களுக்கு அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே.